ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். மீனராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் உங்கள் உடம்புல அப்படி ஒரு க்ளோ, உங்ககிட்ட ஒரு தெளிவு, மரியாதை உயர்வு, உங்களை பற்றி தப்பாக பேசினவங்கள்லாம் காணாமல் இருக்காங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு வராரு. இதில் 10வதுக்கு ராசியில் சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். உறவுகள் வகையில் குறிப்பாக கணவன் மனைவி உறவில் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் வேலையில் பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா 10ஆம் வீட்டதிபதி 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 4ஆம் இடத்துக்கு குரு வந்திருக்கார். 4ஆம் வீட்டு அதிபதி இந்த மாதம் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால் பிரச்சனை இல்லை. பட் எதிரிகள் தொல்லை இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்க, சிக்கல் உங்களுக்கு தான். அதே சமயம் தசமஸ்தானத்துக்கு 4 கிரக சேர்க்கையின் தொடர்பு இருக்கிறதுனால தொழில் ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி பணிகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:41 December 17 காலை 10:26 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குருவின் பார்வையில் வர்றதுனால உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளால் குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்கும். குடும்ப பலம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும்.
ஆரோக்கிய விஷயத்திலும் எதிரிகள் விஷயத்திலும் இருந்த குழப்பங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஆக்சுவலாக அஷ்டம சனி, ஜென்ம சனி எல்லாம் பாதிப்பை கொடுக்கணும். ஆனால் இப்போ நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் இடமாற்றத்தின் காரணமாக வேலையில மாற்றம் ஏற்படும். வேலையில மாற்றம் ஏற்படுறதுனால வெளியூருக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியம் இருக்குங்க. அந்த தைரியலட்சுமி இருந்துடுத்துனா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த தைரியலட்சுமி இருக்கணும் அப்படின்னா யாரை வழிபடணும்? துர்கா தேவியை வழிபடணும், அன்னை துர்கையை வழிபடணும். ஆனால் துர்கை ஒரு சின்ன அம்சம், ஒரு பெரிய அம்சம் யாருன்னு கேட்டால் திருவானைக்காவல்னு சொல்லக்கூடிய திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் அங்கே வந்து ஜம்புகேஸ்வரர், அவருடைய தர்மபத்னி தான் வந்து அகிலாண்டேஸ்வரி. நீங்கள் ஜம்புகேஸ்வரரை வழிபட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளூரில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர். இந்த இரண்டு இடமும் நீர் சார்ந்த இடங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீர் ரொம்ப முக்கியம். நீர் அவசியமான ஒன்று. அந்த நீர் சார்ந்த இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல முடிஞ்சதுன்னா திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அன்னையின் மூக்குத்தியை தாடங்க தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் குடும்ப நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அன்னையின் ஆற்றலை உணரலாம். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.